வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அன்னபூரணி அம்மாவின் அடுத்த பரிணாம தெய்வீக திருமண விழா. வெளியூர்களில் இருந்து வந்த பக்தர்கள் அன்னபூரணி அம்மாவிற்கு தெய்வீக சக்தி உள்ளதாக நம்பிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த ராஜாதோப்பு கிராமத்தில் உள்ள அன்னபூரணி அரசு பீடத்தில் இறைத்தாய் தந்தை அன்னபூரணி அரசு அம்மா, ரோஹித் ஐயா ஆகியோருக்கு தெய்வீக திருமண விழா நடைபெற்றது. இது அரசின் அடுத்த பரிணாம நிகழ்வு என்று அவர்கள் கூறுகின்றனர். அன்னையும் ஐயனும் ஆகி வழிபட்டு நிற்கும் இறைத்தாய் அன்னபூரணி அரசு அம்மா, இறைத்தந்தை அரசுவின் புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்கும் ரோஹித் ஐயா அவர்களும் ஆகிய இரு இறை உணர்வுகளும் திருக்கல்யாண நிகழ்வில் தெய்வீக சங்கமம் பூண்டு அகிலம் காக்கும் பரம்பொருளின் வெளிப்பாடாக ஆதிசக்தியின் அவதாரமாக இந்த பிரபஞ்சத்தில் சக்தி யுகத்திலே வெளிப்படும் திருநாளாக அன்னையின் திருக்கல்யாண நிகழ்வு அற்புதமாக நடைபெற்று இருப்பதாக தெய்வீக திருக்கல்யாணமாக இதை தெரிவித்துள்ளனர். இந்த தெய்வீக திருமண விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் அம்மாவின் அன்பு குழந்தைகள் பக்தர்கள் வந்து தெய்வீக திருமணத்தை கண்டு களித்து அன்னபூரணி அரசு அம்மாவின் ஆசி பெற்றனர். தெய்வீக திருமண விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெய்வீக திருமணம் குறித்து பக்தர் ஒருவர் கூறுகையில், அன்னபூரணி அரசு அம்மாவை கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து தரிசித்து வருவதாகவும், தனக்கு அவரை தரிசிப்பதற்கு முன்பாக கடன் பிரச்சனை மற்றும் உடல் ரீதியான நோய்கள் இருந்ததாகவும், அவரிடம் ஆசி பெற்ற பின்னர் கடன் பிரச்சனைகள் தீர்ந்தது, உடல் ஆரோக்கியம் அடைந்தது மற்றும் அனைத்தும் நல்லவையாக நடந்தது என்று கூறினார். தான் செல்லும் இடங்களில் எல்லாம் அவரது சக்தியானது என்னை காத்து வருகிறது. மேலும் அன்னபூரணி அம்மாவுக்கு தெய்வீக சக்திகள் உள்ளதாகவும் அவர் மீது பலரும் பல விமர்சனங்களை வைக்கின்றனர். இருந்தாலும் அன்னபூரணி அம்மா தெய்வீக சக்தி உடையவர் தான் என்று ஆணித்தனமாக தான் நம்புவதாகவும் பக்தர் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் நான் மொபைல் கீழே நான் நான் கொஞ்சம் மொபைலை கீழே இருக்குண்ணா. ஹைட்டில் கீழே கீழே வை, கீழே வை, கீழே வை, கேமரா கீழே வை, கேமரா கீழே வைண்ணா, கேமரா கீழே வை. அதே நேரா கேமரா கீழே வச்சுடு.